Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லட்சக்கணக்கானோர் பலியாக காரணமாகும் ட்ரம்ப் வெளியான அறிக்கை. இஸ்ரேலில் தோண்டி எடுக்கப்படும் சடலங்கள் பழி தீர்க்கும் ஈரான். அரசு ஊழியர்களை அதிரடியாக பணி நீக்கம் செய்த ட்ரம்ப். மீண்டும் தாக்க முடியும் மத்திய கிழக்கில் அமெரிக்க தளங்களுக்கு மிரட்டல் விடுத்த ஈரான். மியன்மார் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 23 பேர் உயிரிழப்பு. காசாவுக்கு ஆதரவாக ஏமன் மக்கள் பல மில்லியன் பேரணிகளை நடத்துகின்றனர். அமெரிக்காவில் சுரங்கம் இடிந்து விழுந்து விபத்து, 31 தொழிலாளர்கள் உயிருடன் மீட்பு. அடுத்தடுத்து உயிரை மாய்த்து கொள்ளும் காசா போரில் ஈடுபட்ட இஸ்ரேலிய வீரர்கள். ஆற்றில் வீழ்ந்து விபத்துக்குள்ளான போலீஸ் ஹெலிகாப்டர். பேருந்தில் பயணித்த 9 பேரை சுட்டுக் கொன்ற கிளர்ச்சியாளர்கள். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிதி குறைப்பு நடவடிக்கைகள் எடுத்திருப்பதால் HIV-யால் பாதிக்கப்படும் மக்களுக்கு வழங்கப்படும் திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கப்படாவிட்டால் பல லட்சம் பேர் மரணமடையும் நிலை ஏற்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த நோய்க்கு எதிரான போராட்டம் பல ஆண்டு காலத்துக்கு பின்னோக்கி கொண்டு சென்றுவிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் HIV நிவாரண அவசரகால திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்படும் நிதி நிறுத்தப்பட்டதால் ஐக்கிய நாடுகள் சபையின் பல திட்டங்கள் முடக்கப்பட்டுள்ளன. அதனால் வரும் 2029ஆம் ஆண்டுக்குள் 60 லட்சம் பேருக்கு HIV பாதிப்பு ஏற்படுவதோடு 40 லட்சம் பேர் HIV-யால் மரணமடையும் நிலை ஏற்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சியடையாத நாடுகளில் HIV பாதித்த மக்களுக்கு செய்யப்பட்டு வரும் பல்வேறு உதவிகள் உடனடியாக நிறுத்தப்படுவதன் மூலம் பல ஆண்டுகளுக்கு பின்னோக்கி நிலைமை சென்றுவிடும் என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் பதற்றம் தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றது. இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதல்களில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 25ஆக உயர்ந்துள்ளதாகவும் கடந்த சில மணி நேரங்களில் மாத்திரம் 8 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று அதிகாலை மொத்தம் 92 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய போலீசார் மற்றும் மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை ஈரானின் மூத்த இராணுவ அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பழிவாங்கும் விதமாக இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானிய குண்டுவீச்சுகள் தொடங்கி இன்று வரை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன.
இஸ்ரேலிய இராணுவம் அதன் எக்ஸ் தளத்தில் இஸ்ரேல் அரசின் எல்லைக்கு எதிராக ஈரானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து பல பகுதிகளில் பாதுகாப்பு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டதாக பதிவிட்டுள்ளது. அத்துடன் ஈரானின் அச்சுறுத்தலை அகற்றவும் தேவையான இடங்களில் இடைமறித்து தாக்கவும் பணிபுரியும் போது மக்கள் உள்நாட்டு முன்னணி கட்டளையின் அறிவுறுத்தல்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று இஸ்ரேலிய இராணுவம் அழைப்பு விடுத்துள்ளது. அமெரிக்க அரசு ஊழியர்களில் 1300 பேரை பணி நீக்கம் செய்ய ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியாக கடந்த ஜனவரி மாதம் இரண்டாம் முறையாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றது முதல் பல்வேறு நிர்வாக சீர்திருத்த நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். இந்நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறையில் உள்ள 1300 ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி அமெரிக்காவில் உள்நாட்டு பணிகளில் ஈடுபட்டு வந்த 1107 பணியாளர்கள், வெளிநாட்டு பணிகளை மேற்கொண்டு வந்த 246 பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நிர்வாக மறுசீரமைப்பின் ஒரு பகுதியாகவே இவர்கள் பணி நீக்கம் செய்யப்படவுள்ளதாக அமெரிக்க செய்திகள் தெரிவிக்கின்றன. மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீண்டும் தாக்கப்படலாம் என ஈரானின் உயர் தலைவர் புதிதாக மிரட்டல் விடுத்துள்ளார். மேலும் அப்படியான ஒரு முடிவுக்கு ஈரான் எட்டுமென்றால் தாக்குதல் உறுதி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக மத்திய கிழக்கில் உள்ள மிகப்பெரிய அமெரிக்க தளத்தின் மீது கடந்த மாதம் நடத்தப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை பற்றி கமேனி குறிப்பிட்டுள்ளார். பிராந்தியத்தில் உள்ள முக்கியமான அமெரிக்க தளங்களை எங்களால் தாக்க முடியும் என்று கமேனி குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் வெள்ளிக்கிழமை பென்டகன் தெரிவிக்கையில், ஈரானின் ஏவுகணைகளில் ஒன்று தளத்தை தாக்கியது. ஈரானிய தாக்குதலுக்கு பிறகு கூட்டுப்படை தலைவர்களின் தலைவர் ஜெனரல் டான் ஹெயின் பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகள் வழியாக ஏதோ ஒன்று ஊடுருவி இருப்பதை அமெரிக்கா அறிந்திருப்பதாக கூறினார். ஆனால் தாக்குதலை முறியடிக்க உழைத்த அமெரிக்க துருப்புக்களை அவர் பாராட்டவும் செய்தார். மியன்மாரில் கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து அந்நாட்டு இராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் புத்த மடம் இடிந்து தரைமட்டமானது. இதில் 4 குழந்தைகள் உட்பட 23 பேர் பலியாகினர். தென்கிழக்கு ஆசிய நாடான மியன்மாரில் 2021ஆம் ஆண்டு பிப்ரவரியில் ஆட்சி அதிகாரத்தை உள்நாட்டு இராணுவம் கைப்பற்றியது. அப்போது முதல் அந்நாட்டில் உள்நாட்டு போர் நீடித்து வருகிறது. இந்நிலையில் சாகாஜிங் மாகாணத்தின் லிண்டா லூ பகுதியில் அதிகாலை நேற்று அந்நாட்டு இராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் அங்குள்ள புத்த மடம் இடிந்து தரைமட்டமானது. இந்த தாக்குதலில் அங்கு தங்கியிருந்த 4 குழந்தைகள் உட்பட 23 பேர் பலியாகினர். 30க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து அவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் பலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் எனவும் அஞ்சப்படுகிறது.
சனாவில் உள்ள அல் சபாயின் சதுக்கத்தில் நடைபெற்ற காசா ஆதரவு பேரணியில் ஏராளமான ஏமன் மக்கள் பங்கேற்றனர். உள்ளூர் ஏமன் ஊடகங்களின்படி போராட்டக்காரர்கள் எங்கள் பேரணிகள் தொடரும், எங்கள் நடவடிக்கைகள் அதிகரிக்கும் போன்ற கோஷங்களை எழுப்பினர். பாலஸ்தீன எதிர்ப்பு நடவடிக்கையும் எதிரியின் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களுக்குள் தமது ஆயுதப்படைகளின் நடவடிக்கைகள் தீவிரமடைவதையும் நாங்கள் வாழ்த்துகின்றோம். ஏமன் விதித்த தடையை உடைக்கும் எதிரியின் கனவுகளை தகர்த்த சமீபத்திய கடற்படை நடவடிக்கையை நாங்கள் வாழ்த்துகின்றோம். ஆர்ப்பாட்டங்களின் இறுதியில் வெளியிடப்பட்ட இறுதி அறிக்கையில் எங்கள் நாட்டின் மீது சியோனிச எதிரியின் சமீபத்திய தாக்குதலுக்கு எதிராக எங்கள் ஆயுதப்படைகள் காட்டிய உறுதியை நாங்கள் பாராட்டுகின்றோம். காசாவில் பாலஸ்தீன போராளிகளின் நடவடிக்கைகளும் கொடிய தாக்குதல்களும் தொடரும். நாங்கள் பின்வாங்க மாட்டோம், சோர்வடைய மாட்டோம். எவ்வளவு துன்பம் மற்றும் சிரமம் இருந்தாலும் எங்கள் நிலைப்பாட்டை கைவிட மாட்டோம். கடவுள் மீது நம்பிக்கையுடன் பொறுமையும் உறுதியும் மட்டுமே வாக்குறுதி அளிக்கப்பட்ட வெற்றிக்கு ஒரே வழி என்று கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் பூமிக்கு அடியில் 18 மீட்டர் அகலத்தில் கழிவுநீர் வெளியேற்றுவதற்காக 60,000 கோடியில் புதிதாக சுரங்கம் அமைத்து பாதாள சாக்கடை திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த திட்டத்தில் சுமார் 150க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இரவு பகல் பாராமல் வேலை பார்த்து வருகிறார்கள். சுமார் 75% மேல் இந்த புதிய சுரங்கம் அமைக்கும் பணி முடிவு அடைந்தது. இந்த நிலையில் சுரங்கம் தோண்டுவதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் முடிவு அடைந்ததால் கூடுதலாக தொழிலாளர்கள் நியமிக்கப்பட்டு மும்முரமாக பணி நடந்து வந்தது. அப்போது அந்த சுரங்கம் இடிந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. இது குறித்து தகவல் அறிந்த மீட்புத்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். 31 தொழிலாளர்கள் சிக்கியிருப்பது தெரிந்தது. நீண்ட நேர போராட்டத்துக்கு பிறகு சுரங்கத்தில் சிக்கிய 31 தொழிலாளர்களும் உயிருடன் பத்திரமாக மீட்கப்பட்டனர். காசா போரில் ஈடுபடுத்தப்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அடுத்தடுத்து தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றனர். நேற்றைய தினம் மற்றொரு இஸ்ரேலிய இராணுவ வீரர் தன்னை தானே சுட்டுக் கொன்று தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். தெற்கு இஸ்ரேலில் உள்ள SDE தெய்மன் இராணுவ தளத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இவரின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவர் கடந்த மாதம் காசாவில் நடந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டார். சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு இவருக்கு எதிரான விசாரணை தொடங்கப்பட்டது. இவரது தளபதிகள் அவரது ஆயுதத்தை பறிமுதல் செய்ய முடிவு செய்தனர். இவரிடம் எந்த ஆயுதமும் இல்லாமல் இருந்தது. கோலானி பிரிகேட்டின் உறுப்பினரான இந்த வீரர் இராணுவ காவல்துறையினரால் விசாரிக்கப்பட்ட பின்னர் தற்கொலை செய்து கொண்டார். தூங்கிக் கொண்டிருந்த மற்றொரு வீரரின் துப்பாக்கி எடுத்து தன்னைத்தானே சுட்டுக் கொண்டார். இஸ்ரேல் கயோம் செய்தித்தாளின் புள்ளி விவரங்களின்படி 2024ஆம் ஆண்டில் 21 வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மலேசியாவின் ஜோகூரில் உள்ள புலாய் ஆற்றில் நேற்று ஒரு போலீஸ் ஹெலிகாப்டர் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் 2 மூத்த போலீஸ் அதிகாரிகள் உட்பட 5 பேர் காயமடைந்தனர். மீட்புக் குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று விமானி உட்பட 5 பேரை மீட்டனர். அவர்களில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தின் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் பயிற்சியின் போது நடந்ததாக மலேசிய சிவில் விமான போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் பேருந்தில் பயணித்த 9 பேரை கிளர்ச்சியாளர்கள் சுட்டுக் கொலை செய்துள்ளனர். பாகிஸ்தானின் குவேட்டாவிலிருந்து லாகூர் சென்று கொண்டிருந்த பேருந்தில் துப்பாக்கியுடன் பிரவேசித்த துப்பாக்கிதாரிகள் சில பயணிகளை கடத்தி அவர்களை சுட்டுக் கொன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலியானவர்களின் உடலங்கள் குண்டு துளைத்த காயங்களுடன் மலைகளில் கண்டெடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கி தாக்குதலுக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. அத்துடன் இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. கடந்த காலங்களில் இதே போன்ற சம்பவங்களின் பின்னணியில் பலூச் படையினர் தொடர்புகளை கொண்டிருந்தனர். இதன் காரணமாக அவர்களை இந்த தாக்குதலிலும் ஈடுபட்டிருக்கலாம் என்று அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.